சதுரகிரி மலையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் பொக்கிஷம். சதுரகிரியில் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படும் ஒன்றினை பற்றிய சுவாரஸ்யமான ஒரு தகவல் ஒன்றினை இங்கு பார்ப்போம். அகத்தியர் அருளிய ஏம தத்துவம் என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்டது இந்த தகவல். மிகவும் பழமையான இந்த நூல் தற்போது பதிப்பில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அசுவினியார் என்ற சித்தர் மூலிகைகள் மற்றும் அவற்றின் நுட்பங்கள், கோவில்கள் மற்றும் அதன் சூட்சமங்கள் போன்ற தனது வாழ்நாள் அனுபவங்கள் முழுவதையும் ஒரு நூலாக எழுதினார். அந்த நூலின் பெயர் கர்மகாண்டம். பனிரெண்டாயிரம் பாடல்களை கொண்ட இந்த நூல் அவரது மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு எழுதப்பட்டது. மிகவும் அரிதான சூட்சமங்களை தனக்குள்ளே கொண்ட இந்த நூலானது தனது மாணவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டி அதனை சதுரகிரி மலையில் மறைத்து வைத்திருக்கிறாராம் அசுவினியார். அத்தகைய சிறப்பான இந்த நூல் சதுரகிரி மலையில் எங்கே எவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அகத்தியர் கூறுகிறார். சதுரகிரி மலையின் மேற்கு பகுதியில் இருக்கும் ஒரு திட்டான பகுதியில் மறைவாக ஒரு சுரங்கம் உள்ளதாம். அந்த சுரங்க வாசலில் ஆஞ்சநேயர் காவல் இருக்கிறார். அவரை தாண்டி உள்ளே செல்ல சித்தர் காவல் இருக்கிறார். அவரை வணங்கி அருள் கிடைக்க வேண்டியும் என் சந்தேகங்களை போக்கிக் கொள்ளும் பொருட்டு சிறப்பான கர்மகாண்டம் என்னும் பெருநூலை காண்பதற்காக இங்கு வந்தேன் என்று கூறி அவர் தாள் பணிந்து வணங்கி நூலை வாங்க வேண்டும். அந்த நூலை அங்கேயே தங்கி படிக்க வேண்டுமாம். சந்தேகங்கள் ஏதும் இருப்பின் அவற்றை அந்த சித்தர் விளக்கி அதன் நுட்பங்களை உணர்த்தி அங்கிருக்கும் அம்பலத்தை திறந்து காட்டி பொதிகை மலைக்கு செல்லும் வழியையும் கூறுவார் என்கிறார் அகத்தியர். ஆச்சரியமான தகவல்தானே! இந்த தகவல்களின் சாத்தியங்கள் குறித்தான சந்தேகங்கள் இருந்தாலும் அகத்தியர் கூறியபடி மலையின் மேற்கு பகுதியில் திட்டும் அதனையொட்டி மறைந்திருக்கும் குகைகள் ஏதும் இருக்கிறதா என்பதை தேடி பார்க்கலாம். அநேகமாக குரங்குகள் நிறைந்து வாழும் குகைகள் கூட இருக்கலாம். அதனையே ஆஞ்சநேயர் காவல் என்றும் அகத்தியர் குறிப்பிட்டிருக்கலாம். ஆர்வமுள்ளவர்கள் குருவருளை வேண்டி முயற்சிக்கலாம்.